Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டை சுத்தம் செய்யும் பொழுது என்னென்ன தவறுகளை செய்யக்கூடாது என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் யாராவது வீட்டை விட்டு வெளியே சென்றிருக்கும் போது நீங்கள் தரையை துடைக்க வேண்டாம். அந்த நபர் போன பிறகு சிறிது நேரம் கழித்து வீட்டை துடைக்கலாம். இல்லையெனில் அந்த நபர் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை எதிர்கொள்வார். வீட்டை சுத்தம் செய்த பிறகு அந்த தண்ணீரை வீட்டின் வாசலில் ஒருபோதும் ஊற்ற வேண்டாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. ஏனெனில் வீட்டு வாசல் லக்ஷ்மி தேவியின் மூல வாயிலாக கருதப்படுவதால் நீங்கள் இப்படி செய்தால் அது அசுபமாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் வீட்டை துடைக்க பயன்படுத்திய தண்ணீரை வாசலில் ஊற்றும் போது அதனால் லக்ஷ்மி தேவி உங்கள் மீது கோபப்படுவாள் என்றும் வாஸ்து லக்ஷ்மி தேவி உங்கள் மீது கோபப்படுவாள் என்று வாஸ்து சொல்லுகிறது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டை துடைக்க உடைந்த வாளியை ஒருபோதும் பயன்படுத்த வேண்டாம். அதுபோல வாளி சிவப்பு நிறத்தில் இருக்கவே கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வியாழன் கிழமைகளில் வீட்டின் தரையை துடைக்க வேண்டாம். இந்நாளில் தரையை துடைத்தால் வியாழன் கிரகத்தில் மோசமான விளைவை ஏற்படுத்தும். மேலும் வீட்டில் வறுமை பெருகும். வீட்டின் தரையை துடைக்கும் தண்ணீரில் சிறிதளவு கல்வுப்பை சேர்க்க வேண்டும் என்று வாஸ்து சாஸ்திரம் சொல்லுகின்றது. ஏனெனில் இது வீட்டில் எதிர்மறை சக்தியை நீக்குவதோடு மட்டுமல்லாமல் வீட்டின் தரையை பளபளப்பாக மாற்றும். ஆனால் வியாழன், செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் தண்ணீரில் கல்வுப்பு சேர்க்க வேண்டாம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இல்லையெனில் வீட்டில் எதிர்மறை விளைவுகள் ஏற்படும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டை துடைக்கும் போது திசையை மனதில் வைத்துக் கொள்வது ரொம்பவே முக்கியம். அதாவது வடக்கு திசையிலிருந்து தான் துடைக்க ஆரம்பித்து பிறகு முழு வீட்டையும் துடைக்க வேண்டும் என்று வாஸ்து கூறுகிறது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி தவறுதலாக கூட மதிய வேளையில் தரையை துடைக்க வேண்டாம். தரையை துடைப்பதற்கு காலை நேரம்தான் சிறந்தது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.